பாட்டை கேளுடா, நம்மள நைட்டுல தானே கொசுவன் கடிக்கண்டா.
கேளுடா. அடிக்கண்டா.
ஏய் பச்சை குழந்தை கூட பார்க்காது கடிச்சிடும். கொசு வலைய ஏத்தி வச்சா உள்ள பூந்து கடிச்சிடும். பச்சை குழந்தைனால பக்குவமா கடிச்சிடும். கொசு வலைய போத்தி வச்சா உள்ள பூந்து கடிச்சிடும். டைபாய்டு மலேரியா நம்மள வந்து தொத்திடும். டைபாய்டு டெங்கு எல்லாம் நம்மள வந்து தொத்திடும். பக்கத்துல படுத்தாக்கா நம்மள வந்து பாஞ்சிடும். கொசு நேக்கா வந்து கொதறிடும். நண்பா நண்பா பிஞ்சு பிஞ்சு கண்ணா கண்ணா பிஞ்சு கண்ணா, பிஞ்சு கண்ணா கண்ணா பிஞ்சு கண்ணா, நம்மள நைட்டுல தான்ப்பா கொசு கடிக்கண்டா. கொசுவை மறந்து விட்டு நம்மளால தூங்க முடியாது.
பச்சை குத்திக்கின்னு உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பேரு. பச்சை குத்திக்கின்னு உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பேர. உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவோ வயிற்றுல பொறக்கணும், என்னோட குழந்தவோ வயிற்றுல பொறக்கணும். பச்சை குத்திக்கின்னு உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. பச்சை குத்திக்கின்னு உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. மத்தி மீனாயிர உப்பு மீனா காயிர, கண்ணாலதான் என்ன ஊத்தி என்ன வறுக்கிற. மத்தி மீனாயிர உப்பு மீனா காயிர, கண்ணாலதான் என்ன ஊத்தி என்ன வறுக்கிற. மலை மீனா மினுக்கிற கார பொடிய சிரிக்கிற, முந்தானையில் திமிங்கலத்தை நீயும் பிடிக்கிற. நங்கூரமா இருக்கிற இழுவு வலைய இருக்கிற, எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். பச்சை குத்திக்கினே உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. என்னோட உங்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவோ வயிற்றுல பொறக்கணும், என்னோட குழந்தவோ வயிற்றுல பொறக்கணும். நான் கடல் மேல மிதக்கிறேன் நீ ஆகாயத்துல பறக்கிற. நான் கடல் மேல மிதக்கிறேன் நீ ஆகாயத்துல பறக்கிற. கடல் மேல மிதக்கிறேன் நான் ஆகாயத்துல பறக்கிறேன்.
நன்றி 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 நன்றி. நானே எழுதி நம்ம மீனவர்கள் ஆஹ் மீனவர்கள் சொந்தத்துக்காக நானே எழுதி ஒரு பாடின பாட்டு.
நானே எழுதி மீனவருக்காக பாடிருக்கீங்க. மைக் இருக்கா?
ஆஹ் இருக்கு. Idea one two three நேயர்களுக்காக மீண்டும் ஒரு உங்களுக்காக தான், உங்களுக்காக மட்டும்தான்.
ஆ
வங்க கடல் ஓரம் வஞ்சிர மீன் பாடம், கெண்ட மீன் கெளுத்தி மீன் ஆடம், கொக்கர கோசேவல் கொட்டும் மழைச்சாரல், கடல் தாய் எங்களோட காவல். எம்மி அம்மி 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 பூனை உடம்பு சுட்ட தனிக்க சுண்ட கஞ்சி பால. எம்மி அம்மி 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 காட்டி உடம்பு சுட்ட தனிக்க சுண்ட கஞ்சி பாட்டு. ஏ வங்க கடல் ஓரம் வஞ்சிர மீன் பாடம், கெண்ட மீன் கெளுத்தி மீன் ஆடம், கொக்கர கோசேவல் கொட்டும் மழைச்சாரல், கடல் தாய் எங்களோட காவல். ஏலேலோ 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 ஏலேலோ. விடிய கால கண்ணு முழிப்போம், விடிய விடிய நாங்க உழைப்போம். கட்டு மரத்தை இழுத்து இழுத்து கட்டு மஸ்து ஆன உடம்பு போடு. விடிய கால கண்ணு முழிப்போம், விடிய விடிய நாங்க உழைப்போம். கட்டு மரத்தை இழுத்து இழுத்து கட்டு மஸ்து ஆன உடம்பு. ஒரு நாள் மாட்டோம் ஒரு நாள் ஏமாட்டோம், மலைய இழுத்தா மீன் இல்ல. இந்த கடலை நம்பி பொழப்பு, காத்து மழைனா ரொம்ப இழப்பு. இழுடா இழுடா வலைய இழுடா வங்க கடல், ஏ வங்க கடல் ஓரம் வஞ்சிர மீன் பாடம், கெண்ட மீன் கெளுத்து மீன் ஆடும். கொக்கர கோசேவல் கொட்டும் மழை சாரல், கடல் தாய் எங்களோட காவல். ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. தகா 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 கும்முக்கு கும்முக்கு கும்முக்கு. ஏ தகா தகா தகா. கடல் மேல அலைங்கோ, கடல்ல தான் அலைங்கோ. எங்க எங்க துண்டுதான் மலைங்கோ. மலை. எங்க மேல மீன் வாசம், அன்பில் இல்ல இங்க வேஷம். எங்க மேல மீன் வாசம், அன்பில் இல்ல இங்க வேஷம். கள்ளம் கபடம் இல்ல உள்ளம், கடலை கேட்டா எடுத்து சொல்லும். போடு. எங்க மேல மீன் வாசம், அன்பில் இல்ல இங்க வேஷம். கள்ளம் கபடம் இல்ல உள்ளம், கடலை கேட்டா எடுத்து சொன்னோம். கடலை தாண்டி மேகம் செல்லும், பறவை கூட்டம் பறந்து செல்லும். கடலை தாண்டி மேகம் செல்லும், பறவை கூட்டம் பறந்து செல்லும். பொழப்புக்காக நாங்க போனா சிங்கள படையோ சுட்டு தள்ளும். எங்க பாரம் எப்போ தீரும், வங்க கடல் ஓரம் வஞ்சிர மீன் பாடும், கெண்ட மீன் கெளுத்தி மீன் ஆடும். கொக்கர கோசேவல் கொட்டு மழை சாரல், கடல் தாய் எங்களோட காவல். ஏலேலோ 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 ஏலேலோ.
இந்த பாடலையும் அடியேனே எழுதி உள்ளேன். Idea one two three நேயர்களுக்காக என்னுடைய முதலாளி ராஜா அவருடைய அன்பிற்கு இணங்க இந்த பாடலை என்னை பாடு பாட இருக்கிறேன்.
கடல மாவு மிச்சரு காதல் நாட்டாச்சரு, பொண்ணுங்களுக்கு நாம தாண்டா ஸ்பான்சரு, நாம உஷாரான அவங்க லைஃப் பஞ்சரு. ஸ்கூட்டியில சுத்துவா பியூட்டில அசத்துவா, மேல நீரு கீழே சேரு மாப்பிள்ள, அத தெரிஞ்சு கூட ஏண்டா போய் மாட்டுறேன். ஓய்வு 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 போடு காதலுக்கு ஓய்வு போடு, ஆய்வு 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 எடு தோத்த கதைய ஆய்வு எடு, ஓய்வு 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 போடு காதலுக்கு ஓய்வு போடு, ஆய்வு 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 எடு தோத்த கதைய ஆய்வு எடு. கடல மாவு ஏ கடல மாவு கடல மாவு மிச்சரு, காதலு நாட்டாச்சரு, பொண்ணுங்களுக்கு நாம தாண்டா ஸ்பான்சரு, நாம உஷாரான அவங்க லைஃப் பஞ்சரு. ஏய் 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 ஏய். புன்னகைய காட்டிடுவா புண்ணாக்காக்கிடுவா, வேதனைய நெஞ்சுக்குள்ள பார்சல் அனுப்புவா. உண்மையான காதலோடு நீயோ போனாலும் வேண்டியத வாங்கிக்கிட்டு ஓரங்கட்டுவா. நான் பாடும் பாட்ட கேளு பங்காளி, இவங்கெல்லாம் கால சுத்துற முள்வேலி. ஆளி நாலு அழகு ராஜா வேணா அந்த முள்ளு ரோஜா, ஆளி நாலு அழகு ராஜா வேணா அந்த முள்ளு ரோஜா. கடல மாவு ஏ கடல மாவு கடல மாவு மிச்சரு, காதலு நாட்டாச்சரு, பொண்ணுங்களுக்கு நாம தாண்டா ஸ்பான்சரு, நாம உஷாரான அவங்க லைஃப் பஞ்சரு. தகா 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 ஆமா.
கேக்கு கேக்கு முட்டை கேக்கு ஆக்கிடுவா உன்ன பேக்கு, ஈரமான பேப்பரில் பேனா எழுதுமா, ஆக்கு பக்கு வெத்தல பாக்கு டவடிச்ச நீயும் வீக்கு, தானா போனவங்க ரொம்ப பேருடா, வாய திறந்தா பொய் பொய் பொய்டா, கலிலோட பாய திறந்தா பொய் பொய் பொய்டா, கலிலோட பாட்ட மனதில் வைடா. ஆளு நாலு அழகு ரோஜா வேணா இந்த முள்ளு ரோஜா, ஆளு நாலு அழகு ராஜா வேணா இந்த முள்ளு ரோஜா, கடல மாவு கடல மாவு கடல மாவு கடல மாவு மீட்டரு காதலு நான் டாக்டரு, பொண்ணுங்களுக்கு நாம தாண்டா ஸ்பான்சரு, நாம உஷாரான அவங்களை பஞ்சரு, ஸ்கூட்டியில சுத்துவா பியூட்டில அசத்துவா, மேல நீரு கீழே சேரு மாப்புல, அத தெரிஞ்சு கூட யாண்டா போய் மாட்டுற. ஏய், தகா, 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 தகா. ஏய், நன்றி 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 உங்கள் கலீல்.
நன்றி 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 நன்றி.
Idea one two three நேர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களுடைய பாடல் எல்லாம் கேட்டு ரொம்ப ஆதரவு தரீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்- தெரிவித்துக் கொள்கிறோம். பாய்.
பாட்டு பாடினதுக்கு.